Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கருவாட்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கருவாட்டு குழம்புக்கு தேவையான கருவாடு எடுத்து நல்லா நான் சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரமாகவே மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் தேவையில்லாத அந்த உப்பெல்லாம் வெளியாகும் அப்படின்றதுனால நல்லா ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கருவாடாக இருந்தாலும் நான் செய்கிற இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவு கட் பண்ண வெங்காயம் சேர்த்துடலாம். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 கலந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாமே வெறும் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 7-8 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 2 பெரிய சைஸு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கத்திரிக்காயை சேர்த்துடலாம். கருவாட்டு குழம்புக்கு வந்து உங்களுக்கு கத்திரிக்காய் நிறைய சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு 7-8 கத்திரிக்காய் எடுத்து நான் அந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. கத்திரிக்காய் வந்து நீங்கள் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டால் தான் உங்களுக்கு கரையாமல் இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே நான் கத்திரிக்காயை சேர்க்குறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா கத்திரிக்காயை வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும்.
பாருங்கள், கத்திரிக்காய் வந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஓரளவுக்கு நல்லாவே கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரையாமல் இருக்கும் குழம்புல. இப்போ இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். இது வந்து வீட்டிலே அரைச்சி குழம்பு பொடி தாங்க. நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாமே தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறீங்க அப்படின்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாமே சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. மிளகுத்தூள் மறந்துடாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கருவாட்டு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. அடுத்ததாக 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நீங்கள் கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாவில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா காயை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா காயெல்லாம் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் புளி கரைச்சல் சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ், அதாவது எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. கருவாட்டு குழம்புக்கு உங்களுக்கு புளி, உப்பு, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாடு சேர்க்கும்போது உங்களுக்கு உப்பு அதிகமாக இருக்கும் கருவாட்டில். அதனால் கடைசியாக கருவாடெலாம் போட்டதுக்கு பிறகு கடைசியாக கொஞ்சம் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாதி அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு கொதிச்சதுக்கு பிறகு ரொம்ப திக்காகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வச்சுக்கலாம். இதுவே போதும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, தோல் நீக்காமல் தோலோடு தான் நான் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது ரெண்டையும் நல்லா கொர கொரன்னு நல்லா இடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைக்க போகிறதில்ல, நைஸாக நல்லா குத்தி நல்லா இடித்து போட்டோம் அப்படின்னா கருவாட்டு குழம்பு ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம குழம்பு கொதிக்கும் போது தான் இதை இரண்டையும் இடித்து சேர்க்கணும். இப்போ இது ரெண்டையும் இடிச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், பூண்டு மிளகு இந்த மாதிரி நான் கொர கொரன்னு நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ இதை கொதிக்கிற குழம்புலாம் சேர்த்துடலாங்க. நல்லா குழம்பு கொதித்ததுக்கு பிறகு நீங்கள் சேருங்க, அப்போ தான் ரொம்ப மணமாக இருக்கும் குழம்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம கருவாடு சேர்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம இது கொதிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம கருவாட்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது, நல்லாவும் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம கருவாட்டை சேர்த்துடலாம். எந்த கருவாடாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி குழம்பு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மிளகு இடித்து போடலன்னா கூட கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிளகு பொடி சேர்த்துக்கிட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கருவாடு வேகட்டும். அதுக்கு பிறகு நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ கருவாடு சேர்த்து குழம்பு கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், கருவாடும் எதுவுமே கரையலை. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், கம கமன மணத்தோட கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நீங்கள் சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கருவாடாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.